இங்கே ஃபுல்லாக பார்த்தோம் இல்லையா? ஓகேங்களா? இங்கே ஃபுல்லாக பார்த்துட்டோம். அதே மாதிரி நம்ம என்ன செஞ்சோம், அடுத்ததாக இந்த பேஜ் நம்ம ஸ்டார்ட் பண்ணோம். இதில் வந்து நம்ம போன வீடியோவில் என்ன பண்ணோம்னாக்கா, எந்தெந்த எழுத்துக்கள் எங்கேருந்து பிறக்குது அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தோமா. அலிஃப்லேருந்து ஆரம்பித்து யா வரைக்கும் உள்ள எழுத்துக்களை ஃபுல்லாகவே எல்லாத்தையுமே ஒரே வீடியோவில் லைவில் பார்த்தோம். அப்படி தானே? அல்ஹம்துலில்லாஹ். அப்போது இங்கேருந்து ஆரம்பித்து இது வரைக்கும் உள்ள எழுத்துக்கள் எந்தெந்த இடத்துலேருந்து பிறக்குது அப்படின்னு சொல்லிட்டு நம்ம வந்து ஒரு ஒரு எழுத்துக்களுக்கான உச்சரிப்புகள் எப்படி சொல்கிறதுன்னு சொல்லிட்டு நம்ம போன வீடியோவில் பார்த்தோம் லைவ்ல. சரிங்களா? அல்ஹம்துலில்லாஹ். இன்றைக்கி நம்ம என்ன செய்ய போகிறோம்னா, இந்த பேஜில் என்ன கொடுத்துருக்காங்கிறத பார்க்கலாம். சரிங்களா? இதில் நமக்கு அலிஃப்லேருந்து ஆரம்பித்து ஒரு ரா வரைக்கும், சரிங்களா? ரா, தால், தால், அதாவது முன்னாடி உள்ள காமிக்கிறேன் இந்த இருக்கு இல்லையா? இதில் இந்த ரா வரைக்கும் உள்ள எழுத்துக்கள் மட்டும் கொடுத்துருக்காங்க. சரிங்களா? இது வரைக்கும் மட்டும் நமக்கு என்ன செஞ்சுருக்காங்க, ஃபஸ்ட்டு பேஜில் கொடுத்துருக்காங்க. ஆனால் அதை என்ன செய்யலை, நமக்கு ஆர்டராக கொடுக்கல. அலிஃப், பா, தா, சா அந்த மாதிரி கொடுக்கல. அப்படி தானே இந்த இடத்துல? எதனாலனா நமக்கு அப்படியே ஆர்டராக கொடுத்துருந்தாங்க அப்படின்னா நமக்கு என்ன செய்யாது, மனசில் வந்து அந்த எழுத்துக்கள் பதியாது. சரிங்களா? இப்போ நமக்கு வந்து இந்த இடத்துல நமக்கு ஆர்டராக கொடுக்காம மாற்றி மாற்றி கொடுக்கும்போது நமக்கு என்ன ஆகும், இந்த எழுத்து என்ன எழுத்து, இந்த எழுத்து என்ன எழுத்து அப்படின்னு சொல்லிட்டு நம்ம வந்து கன்ஃபியூஸ் ஆகாமல் கரெக்டாக நம்மளாட்டி புரிஞ்சு நம்மளாட்டி படிக்க முடியும். சரிங்களா? அல்ஹம்துலில்லாஹ். இப்போ நம்ம என்ன செஞ்சுருக்கோம், இங்கேருந்து ஆரம்பித்து இது வரைக்கும் நம்ம வந்து சொல்லி பார்க்கலாமா? நம்ம ஆல்ரெடி நம்ம பார்த்துருக்கோம், அதனால் இது எல்லாமே உங்களுக்கு தெரியும். இது எல்லாத்தையும் நீங்கள் மனசில் பதிய வச்சுருப்பீங்க. நான் ஏதாவது ஒரு எழுத்துல கை வச்சு கேட்குறேன், அது என்ன எழுத்துன்ட்டு நீங்கள் வந்து கரெக்டாக சொல்லுங்கள். சரிங்களா? இது என்ன எழுத்து கரெக்டாக சொல்லுங்கள். மாஷா அல்லா, வெரி குட், அழகாக சொல்லிட்டீங்களே, கரெக்ட், ஜீம். ஓகேங்களா? இது என்ன எழுத்து? சூப்பராக சொல்கிறீங்களே, மாஷா அல்லா, சா. ஓகேங்களா? இது என்ன எழுத்து? வெரி குட், மாஷா அல்லா, அழகாக சொல்லிட்டீங்களே, இது வந்து ஹா. சரிங்களா? இப்போ இது என்ன எழுத்து கரெக்டாக சொல்லுங்க பார்ப்போம். வெரி குட், மாஷா அல்லா, அழகாக சொல்கிறீங்களே, இது தா. சரிங்களா? இது என்ன எழுத்து கரெக்டாக சொல்லுங்க பார்ப்போம். வெரி குட், மாஷா அல்லா, அழகாக சொல்லிட்டீங்களே, இது ஆ. ஓகேங்களா? இப்போது நம்ம வந்து நெக்ஸ்ட் பேஜ் பார்த்துடலாமா? நெக்ஸ்ட் பேஜில் நமக்கு வந்து முன்னாடி பேஜ் நம்ம என்ன செஞ்சோம், ரா வரைக்கும் எழுதி காமிச்சிருந்தாங்க இல்லையா? இங்கே வந்து ஜாலேருந்து ஆரம்பிச்சிருக்காங்க. ஓகேங்களா? ஜாலேருந்து ஆரம்பித்து சீனு, ஷீனு, ஸ்வாது அந்த மாதிரி ஸ்வாது, ராது, துவா, வா வரைக்கும் கொடுத்துருக்காங்க. ஐனா, ஐனு வரைக்கும் கொடுத்துருக்காங்க. சரிங்களா? இப்போ நம்ம இந்த இடத்துல நம்ம வந்து ஏதாவது ஒரு எழுத்துல கை வச்சுட்டு கேட்க போகிறோம். நீங்கள் கரெக்டாக நீங்கள் சொல்லுங்கள். இது என்ன எழுத்து கரெக்டாக சொல்லுங்கள் பார்ப்போம். மாஷா அல்லா, அழகாக சொல்லிட்டீங்களே, இது வந்து ரா. ஓகேங்களா? ராது. இது என்ன எழுத்து சொல்லுங்க பார்ப்போம். வெரி குட், மாஷா அல்லா, இது வந்து ஷீன். ஓகேங்களா? இப்போ இந்த இடத்துல உள்ள எழுத்துக்கள் எல்லாமே உங்களுக்கு தெரியும், அப்படி தானே? நம்ம ஆல்ரெடி படிச்சிட்டோம் இல்லையா? அதே மாதிரி இதுவும் உங்களுக்கு ஃபுல்லாகவே தெரியும், அப்படி தானே? அல்ஹம்துலில்லாஹ். இப்போ நம்ம வந்து நெக்ஸ்ட் பேஜ் பார்க்கலாமா?
இங்கே பாருங்க, இங்கேயும் நமக்கு வந்து எல்லாமே உங்களுக்கு தெரிஞ்ச எழுத்துக்கள் தான் கொடுத்துருக்காங்க. நம்ம ஆல்ரெடி இது எல்லாமே படிச்சிட்டோம். இங்கே வந்து நமக்கு அலீஃப்லேருந்து ஆரம்பித்து யா வரைக்கும் உள்ள எழுத்துக்கள் எல்லாமே உங்களுக்கு வரிசையாக கொடுத்துருக்காங்க. இது எல்லாமே நீங்கள் வந்து படிச்சிட்டீங்க, அப்படி தானே? இப்போ நம்ம இதில் எந்த எழுத்துல நம்ம கை வச்சு கேட்டாலும் நீங்கள் வந்து கடகடன்னு கரெக்டாக நீங்கள் சொல்லணும். அந்த அளவுக்கு உங்கள் மனசில் பதிஞ்சிருக்கணும் எழுத்துக்கள் எல்லாமே. எல்லா எழுத்துக்களும் உங்கள் மனசில் பதிஞ்சிருச்சுனா தான் நம்மளாட்டி அடுத்த ஸ்டெப்புக்கு நம்மளாட்டி போக முடியும். சரிங்களா? இப்போ நம்ம வந்து இதில் ஏதாவது ஒரு எழுத்தை கை வச்சு நான் கேட்குறேன், நீங்கள் எந்த அளவுக்கு ப்ரிப்பேர் ஆயிருக்கீங்கன்னு சொல்லிட்டு நீங்களே பார்த்துக்கோங்க. இன்ஷா அல்லாஹ் நான் வந்து ஒரு எழுத்தை கை வைப்பேன், வச்சுட்டு கேட்பேன். கேட்டுட்டு அடுத்ததான் நீங்கள் என்ன செய்றீங்க, அந்த எழுத்தை நீங்கள் என்னென்னு கரெக்டாக உச்சரிங்க. அதுக்கப்புறம் என்ன செய்றேனாக்கா அந்த எழுத்து என்னன்னு நான் சொல்கிறேன் உங்களுக்கு. அப்போ வந்து உங்களுக்கு தெரிஞ்சிடும், நீங்கள் கரெக்டாக சொல்லியிருக்கீங்களா இல்லை தப்பாக சொல்லியிருக்கீங்களா அப்படின்னு சொல்லிட்டு உங்களுக்கு தெரியும் இல்லையா? அப்போ நீங்கள் என்ன செஞ்சுக்கலாம், அதை வந்து மாற்றிக்கலாம். சரிங்களா? இப்போ நம்ம கேட்கலாமா? கரெக்டாக சொல்லணும் என்ன? இது என்ன எழுத்து கரெக்டாக சொல்லுங்கள் பார்ப்போம். தெரியுது இல்லையா எழுத்து? கரெக்டாக சொல்லுங்கள். மாஷா அல்லா, அழகா சொல்லிட்டீங்களே. இது வந்து ஹா. கரெக்டாக சொன்னவங்க வாழ்த்துக்கள், தப்பாக சொன்னவங்க மாற்றிக்கோங்க. இப்போ அடுத்ததா இது சொல்லுங்க. வெரி குட், அழகா சொல்லிட்டீங்களே மாஷா அல்லா. இது வந்து காஃப். சரிங்களா? இது சொல்லுங்க, என்ன எழுத்து? வெரி குட், மாஷா அல்லா, அழகா சொல்லிட்டீங்களே. இது வந்து ஹ. சரிங்களா? இப்போ அடுத்தது இது என்ன எழுத்து சொல்லுங்க அப்போ. மாஷா அல்லா, சூப்பராக சொல்கிறீங்க எல்லாருமே, நல்லா ப்ரிப்பேர் ஆயிருக்கீங்களோ? வெரி குட், வெரி குட், மாஷா அல்லா. எல்லாருக்குமே வாழ்த்துக்கள், எல்லாருமே கரெக்டாக சொல்லிட்டீங்க. இது வந்து கேஃப். சரிங்களா? இப்போ அடுத்தது நம்ம இங்கே பார்க்கலாமா? நம்ம இது வரைக்கும் நம்ம என்ன செஞ்சோம்னா சிங்கிள் ஒரு ஒரு எழுத்துக்கள் மட்டும்தான் பார்த்தோம். இப்போ நம்ம என்ன செய்ய போகிறோம்னா டபுள் ரெண்டு ரெண்டு எழுத்துக்கள். சரிங்களா? ரெண்டு ரெண்டு எழுத்துக்கள் நம்ம வந்து என்ன செய்ய போகிறோம், இப்போ பார்க்க போகிறோம். ஓகேங்களா? பார்க்கலாமா? நம்ம வந்து பேஜ் நம்பர் 7, அதுக்குள்ளே நம்ம வந்து 7 வந்துட்டோம். மாஷா அல்லா, எல்லாருக்குமே வாழ்த்துக்கள். இப்போ நம்ம வந்து 7ல் என்னென்ன எழுத்துக்கள் இருக்குது, எப்படி ஓதணும், ரெண்டு ரெண்டு எழுத்துக்களை எப்படி எப்படி உச்சரிக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு பார்க்கலாமா? இப்போது ஃபர்ஸ்ட் பாருங்க, எடுத்ததை முதல்ல என்ன கொடுத்துருக்காங்க, ஜீம். இது என்ன எழுத்து? ஜீம். இந்த மாதிரியும் ஜீம் போடுவாங்க, இந்த மாதிரியும் ஜீம் வரும், இந்த மாதிரியும் ஜீம் வரும். நம்ம வந்து குர்ஆன் ஓதணும் அப்படின்னா அதுக்கான பேசிக் வந்து இதுதாங்க. ஓகேங்களா? இதில் வரக்கூடிய எல்லாமே நமக்கு குர்ஆன்லேருந்து குர்ஆன் ஓதுறதுக்கான பேசிக் தான். சரிங்களா? இப்போ நமக்கு வந்து குர்ஆனில் ஜீம் வந்து நமக்கு எப்படி கொடுப்பாங்கன்னா இந்த மாதிரி கொடுக்க மாட்டாங்க. சரிங்களா? இந்த மாதிரி தான் நமக்கு வந்து கொடுப்பாங்க. ஓகேங்களா? இப்படி போட்டு இப்படி ஹா மாதிரி போட்டாங்க அப்படின்னா, இது இப்படி வெறுமனே போட்டாங்கன்னா அது வந்து ஹா. அதே கீழே புள்ளி வச்சாங்கன்னா அது ஜீம், இதே மேலே புள்ளி வச்சாங்கன்னா அது ஹ. சரிங்களா? இப்போது இது ஜீம், இதுவும் ஜீம் தான், இதுவும் ஜீம் தான். இது எப்படி வாசிக்கணும்? இது நம்ம தனியாக சொன்னால் ஜீம், இது தனியாக சொன்னால் அது பா. ரெண்டையும் சேர்த்து சொன்னோம்னா ஜீம்பா அப்படின்னு நம்ம சொல்லணும். மாஷாலா, கரெக்டாக சொல்கிறீங்க எல்லாருமே, வெரி குட். இப்போ இது என்னது? ஜீம் பா. அப்போது ஜீம்பா அப்படின்னு நம்ம சொல்லணும். ஜீம் ஜீம் ஜீம்பா. இது என்னது? ஜீம்பா இது ஜீம் தா, ஜீம் சா, ஜீம் லாம். சரிங்களா? வாங்க சொல்லிட்டாங்க. நம்ம இன்னைக்கு கிளாஸ் முடிச்சுக்கலாம். இன்ஷால்லா நம்ம நாளைக்கு நம்ம பார்க்கலாம். ஓகேங்களா? இன்ஷால்லா ஃப்ரீ டைம் கிடைக்கும்போது நான் கண்டிப்பாக லைவ் வரேன். இன்ஷால்லா நம்ம நாளைக்கு என்னங்கிறத பார்க்கலாம். ஓகேங்களா? நாளைக்கு நான் வந்து இதெல்லாம் சொல்லித்தரேன் உங்களுக்கு இன்ஷால்லா. சரிங்களா? அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.